தங்க பிள்ளையே, இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு விரைவில் நடக்க இருக்கிறது. அதனால் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் தவற விட்டு விடாதே. ஏனென்றால் சில விஷயங்கள் முன்னதாக உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று உன் கண் முன்னே வந்திருக்கிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் கணப்பொழுதில் உன் வாழ்க்கையில் எது வேண்டுமென்றாலும் மாற்றுவேன். ஆனால் நான் சொல்வதை கேட்டு நீ அப்படியே வரும் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டும். அப்படி நீ செய்துவிட்டால் கணப்பொழுதில் உன் வாழ்க்கை மாறும், கணப்பொழுதில் உன் வாழ்க்கை உயரும். ஒவ்வொரு தருணமும் உனக்கு மாற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் நிலைத்து இருக்கும் என்பதை மறந்து விடாதே. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு தருணமும் உனக்கு எதுவும் நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று அழாதே. முதலில் அந்த விஷயத்தை நிறுத்தினாலே உனக்கு பல விஷயங்கள் கிடைக்கும். நான் இருக்கும் பொழுது எப்பொழுதுமே என் தாய் என்னுடன் இருக்கும் பொழுது எனக்கு எந்த கஷ்டமும் நேரிடாது என்று ஆழமாக நினைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விடியலும் உன் வாழ்க்கையில் இனிமேல் மறுமலர்ச்சியாகவும் மங்களகரமாக தான் இருக்க போகிறது. ஏனென்றால் பல சோகத்தை உள்ளுக்குள் தாங்கிக் கொண்டு எப்படி மனதளவில் நீ குமுறிக் கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். ஒவ்வொரு நிமிடமும் மற்றவர்களுக்காக அனைத்தையும் செய்து செய்து இன்று உடலாலும் மனதாலும் பல விஷயத்தை நீ இழந்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். அறிந்தும் தாயே இன்னும் ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது என் தங்க பிள்ளைக்கு இதுதான் பதில். என்ன தெரியுமா? நல்லவர்கள் என்று நயவஞ்சகாரர்களுக்கு உண்ண உணவும் உடுத்த உடையும் இருக்க இடமும் பாசத்தையும் கொட்டி விட்டாய். ஆனால் அந்த நயவஞ்சகக்காரர்களை உன்னால் கண்டில் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த விஷயத்தை உன் கண்ணில் காட்டிக் கொடுக்க வேண்டும் என்று சில கஷ்டங்களை உருவாக்கினேன். உருவாக்கியது மட்டுமல்ல, உன்னுடைய உணர்வுகளை அவர்கள் எப்படி புரிந்து கொள்கிறார்கள், உன் அன்பை எப்படி பயன்படுத்துகிறார்கள், உன் பணத்திற்காக பாசத்தை வைத்திருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் உன் கண்ணில் காட்டி கொடுத்தேன். என்ன என் தங்க பிள்ளையே, சில நாட்களாக உன் உறவு சரியாக பேசுவதில்லை. நீயே அழைப்பு அழைத்தாலும் அழைப்பை எடுப்பதில்லை. ஒவ்வொரு தருணமும் அவர்களுடைய அன்பிற்காக நீ ஏங்கி ஏங்கி உன் அன்பை இழந்து விட்டாய், உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் இழந்து விட்டாய். ஆனால் அவர்களோ அங்கு ஆடாத ஆட்டம் ஆடிக்கொண்டு உன்னுடைய நினைவே இல்லாமல் அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன என் தங்க பிள்ளையே, நான் சொல்லுவது சரியாக இருக்கிறதா? சரியாக இருந்தால் ஆம் தாயே, நீங்கள் சொல்வது சரிதான் என்று எனக்கு குறு மெசேஜை அனுப்பி வைத்துவிட்டு பிறகு இந்த பதிவினை கேட்க தொடங்கு. என்றால் ஒவ்வொரு நிமிடமும் நான் சொல்லுவது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. இனிமேலும் சொல்ல போவதும் நடக்கும் என்பதை மறந்து விடாதே. தாயே, என் வாழ்க்கையில் சொல்வது அனைத்தும் நடக்கிறது, ஆனால் நீங்கள் சொல்வது இன்னும் எனக்கு நடக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன என்று உன்னுடைய அடுத்த கேள்வியானது மனதில் எழும்புவது. இதோ அதற்கும் பதில் வைத்திருக்கிறேன் என் தங்க பிள்ளையே. நான் சொல்லுவது இன்னும் நீ செய்யாமல் இருக்கிறாய், அதனால்தான் நடக்காமல் இருக்கிறது. என்ன தெரியுமா? இதோ இந்த தாயின் நாணயம். இது என்னவென்று தெரியுமா? முதலில் இந்த நாணயம் என்னவென்று தெரிந்து கொண்டால்தான் அடுத்த கட்டத்திற்கு உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த நாணயம் மகாலட்சுமி சொரூபம். என்னுடைய பன்னெண்டு அவதாரத்தில் உனக்கு மகாலட்சுமி சொரூபமாக இந்த நாணயம் நான் கொடுக்கிறேன். கேட்ட வரம் தரும் வாராகி நாணயம். இதன் பெயர் வரத்தை கொடுக்கக்கூடிய வரம் தரும் வாராகி நாணயம் என்று இதற்கு பெயர் வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு தருணமும் கேட்கக்கூடிய வரங்களுக்கு, கேட்கக்கூடிய வரத்திற்கு உடனே கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. இதை சில தங்க பிள்ளைகள் என் பேச்சை பட்டென்று கேட்டு இன்று பல வரங்களை அவர்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்திருக்கிறேன். அதற்கு சாட்சிகளும் அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் எனக்கு எதுவுமே மாறவில்லை, எதுவுமே கிடைக்கவில்லை, நான் எதுவும் வாங்கி பூஜை செய்ய மாட்டேன், எனக்கு அனைத்துமே உடனடியாக கைமேல் பலன் கிடைத்துவிட வேண்டும் என்றால் நிச்சயமாக கிடைக்காது. ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் என்றால் அதை நீ கடைபிடிக்க வேண்டும். அதை நீ சரியாக கடைபிடித்தால்தான் நீ கேட்ட விஷயத்தை என்னால் சரியாக கொடுக்க முடியும். ஏன் என்றால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தையே இன்னும் நீ சரியாக கவனிக்காமல் கேட்காமல் இருந்தால் பிறகு நீ கேட்ட வரத்தை நான் எப்படி கொடுக்க முடியும்? நான் சொல்லக்கூடிய விஷயங்களை என் தங்க பிள்ளைகள் கேட்டால் மட்டுமே வாழ்க்கை இதுதான், இதுதான் கிடைக்கும், இந்த விஷயத்தை நீ செய், இந்த விஷயத்தில் இந்த பாதையில் சென்றால்தான் உனக்கு பலன் கிடைக்கும் என்று என் வார்த்தையை மதித்து நான் சொல்லும்படி நீ உன் பாதையில் நடந்தால் நீ என்ன கேட்டாலும் செய்து கொடுப்பேன். ஆனால் இந்த நாணயத்தை வாங்கிவிட்டால் நடந்து விடுமா, நடக்காதா என்று அவநம்பிக்கை கொண்டு நீ எந்த காரியத்தை செய்தாலும் நான் நடத்தி கொடுக்க மாட்டேன் என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த நாணயம் அவ்வளவு எளிதில் நீ உன் கையில் பெற்றுவிட முடியாது. பல சோதனைகள் வரும், பல இன்னலுக்கு ஆளாகுவாய். ஆனால் நான் கொடுக்கக்கூடிய சோதனையெல்லாம் தாங்கி இந்த நாணயத்தை வாங்கும் பொழுது உனக்கு உடனடியாக வெற்றி கிடைக்கிறது என்பதை மறந்து விடாதே. இன்னும் சிறிது காலத்திற்கு தான் இந்த நாணயம் நான் கொடுக்க போகிறேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும், உன் வாழ்க்கையில் உயர வேண்டும், நான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்றால் கட்டாயமாக இந்த நாணயத்தை வாங்கி நான் சொல்லும்படி வழிபட வேண்டும். அதே போல் வாங்கிய தங்க பிள்ளைகளுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் கேட்கக்கூடிய வரத்தை கொடுக்கவும். அதே போல் வாங்காத தங்க பிள்ளைகள் இந்த தொலைபேசியின் வாயிலாக தொலைபேசி தொடர்பு கொண்டு இந்த நாணயத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். பிறகு வாங்கிய தங்க பிள்ளைகளுக்கு இப்பொழுது பரிகாரத்தை சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வேண்டுதலை எந்த நேரத்தில் கேட்டால் நடக்கும் என்பதை சொல்லுகிறேன். ஏனென்றால் இரவு முழுவதும் நான் காவல் தெய்வமாக இந்த உலகத்தை காவல் காத்து கொண்டிருக்கிறேன். பகல் முழுவதும் நான் அசதியாக தூங்கி விடுவேன். ஆனால் என் தங்க பிள்ளைகளுக்கு எந்த நேரத்தில் கேட்டால் எப்படி கிடைக்கும், இந்த நாணயத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரியவில்லை என்று ஆழமாக யோசிக்க வேண்டாம். உன்னுடைய ஆழமான யோசனைக்கு ஆறுதலாக நான் வந்து பதில் கூறிக்கொண்டிருக்கிறேன். பிறகு என் தங்க பிள்ளையே, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கொள்ளலாம். ஏதோ ஒரு தினத்தில் சரியாக இரவு எட்டு மணிக்கு நீ தொடங்கலாம், ஒன்பது மணிக்கும் தொடங்கலாம். இருந்தாலும் எட்டு மணி அளவில் தொடங்கி என் கண் முன்னே மூன்று அகல் தீபமோ ஐந்து அகல் தீபமோ ஏற்றி வைத்து பிறகு அமைதியாக என்னுடைய புகைப்படத்திற்கு முன்னால் உட்கார்ந்து இந்த நாணயத்தை பச்சரிசியின் மீது நீ வைத்திருப்பாய். அதை கையில் எடுத்துக்கொண்டு நூத்தி எட்டு முறை, காலை அல்ல இரவு எட்டு மணி என்பதை மறந்து விடாதே. எட்டு மணி அளவில் மூன்று அகல் தீபத்தை வைத்து எனக்கு பானகத்தை வைத்து ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று நூத்தி எட்டு முறை என் நாமத்தை ஜபிக்க வேண்டும். அப்படி ஜபிக்கும் பொழுது உன்னுடைய வரத்தை நான் நிச்சயமாக பூர்த்தி செய்வேன். இது ஏழு வாரம் நீ கடைபிடிக்க வேண்டும். கடைபிடிக்கக்கூடிய நேரத்தில் மாமிசங்களோ அல்லது மா அநாகரிகமான விஷயங்களோ செய்து கொண்டு இந்த விரதத்தை கடைபிடிக்க கூடாது. எப்பொழுதும் மூன்று விஷயத்தை நீ கடைபிடிக்க வேண்டும். இது நடக்கும் என்று நம்ப வேண்டும். மாமிசம் உண்டு இந்த விஷயத்தை செய்யக்கூடாது. பிறகு உன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் கண்ணீர் வடித்து கொண்டு என் நாமத்தை சொல்லக்கூடாது. அதனால் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற இந்த தாயின் உள்ளம் துடிதுடித்துக் கொண்டிருக்கிறது. உடனே உன் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கிறேன். இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு உடனடியாக ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று சொல். பிறகு ஒவ்வொரு தருணமும் நாமும் அந்த பலனை அடைய வேண்டும், மற்றவர்களும் அந்த பயனை அடைய வேண்டும் என்று இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து எட்டு கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.